Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து தான் நாங்கள் இன்னைக்கு தீபாவளி கொண்டாடுறோம். பாருங்க, நாற்பத்தஞ்சு ஷார்ட் நம்ம இங்கே பாருங்க. நாங்கள் பாருங்க, ஃபேமிலி எல்லோரும் இருக்காங்க பாருங்க. நாற்பத்தஞ்சு ஷாட்டுங்க. இங்கே இருங்க, ஃபேமிலி எல்லாரும் இருக்காங்க பாருங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. சேஃபாக நீங்களும் வெடி வெடிங்க
அது பழசா வச்சு பார்க்கலாம்.
போல. இங்கே பாருங்க,
ஏன் அவனை விட்டு
பேட்டு பேட்டு வெடிங்க. இங்கே பாருங்க, வெளியே
அப்படியே அதை பார்த்தா வை வை.
இங்க பாருங்க, பைக்கி.
ஏல ஓடாத ஏல தம்பி நின்னு.
ஐயோ, என்ன பண்ண? ஐயோ, அழிஞ்சு போச்சுங்க.
ஆமா பேட் அவ்வளவுதான்.
பேட்டு இது முடிஞ்சு.
அது
அது என்ன புகையாதான் வருமோ?
அதுல புகை தான் வரும்.
ஓ, புகை தான் வருமோ?
ஏ அடுத்தோடி அடுத்தோடி. ஆமா அதான் அவ்வளவுதான், புகை தான் வரும். நாங்க சரி வெடிக்குமா என்ன?
அம்மா வரவே மாட்டானே. பட்டாசு வெடி. ஏ, மேல வெடிக்கு. வாவ், ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி. வாமா ஏமா. ஏ, அப்படிலாம் போடக்கூடாது தம்பி, டான்ஸ் போற பக்கத்துல இருக்கு. வாவ், ஏ போம்மா போ. இவன் ஏ போம்மா, என்ன பயப்படுறான் நவீனு? நைனே தம்பி மத்தா போய்மா போம்மா வையே. அதெல்லாம் ஒண்ணு போமா. ஏன் வை வை ஏழு ஏழு என்ன காலில் மிதி போட்டுறோமா? யாரு காலையும் புஷ்வானம் வைக்க நவீனே நேற்று ஈஸியாக வச்சிடலாமா? ஏம்பல அது வெடிக்காதும்மா, அது வெடிக்கவே வெடிக்காது. எங்க போய் ஏய் அவ்வளோதான் அவ்வளோதான்.
நான் ஒண்ணு வைக்க நான் ஒண்ணு வைக்க.
வேறு ஹாப்பி தீபாவளி. வீடு எடுக்காம ஏய் ஏய் வெடி வெடிக்கிறாங்கப்பா, வெடி வெடிக்கிறாங்க. ஓடியாங்க ஓடியாங்க.
நமங்கன்னு பழமங்கன்னு போ. அங்கே பங்கு பிறகு வெடி வெறு டம் டிம் டம் டிம்
டம் டிம் டம் டிப் டிப். என்னம்மா ஒன்றும் இல்லை தங்கம், இதுக்கலாம்மா
ஓடிடுவோம் ஓடிடுவோம். ம்
டப்பு டிப்புன்னு எம்மாடி எங்களா பயமா இருக்கு தெரியுமா எல்லாமே.
இங்க வெறு கார்.
ஹாப்பி தீபாவளி. ஏய் ஓய் இவ்வளவுதான். இதுக்கு அம்மா அழுறா?
சூப்பர்.
ஒன்றும் இல்லை தங்கம். ஏய் சூப்பர் சூப்பர்.
சும்மா அடிக்க மண்டே வாச்சுங்க அடிக்கிறாங்க.
அடிக்க கூடாது தங்கம். அங்க பாரு தச்சு, அங்க பாரு, அங்க புகை வருது தச்சு, புகை வருது பாரு.
அது கொஞ்சம் தள்ளி வைங்கப்பா. அது டிரான்ஸ்ஃபார்ம் கிட்ட இருக்கு.
வாவ் அம்மா பயமா இருக்குது, அதுக்கிட்ட வைக்காதீங்கப்பா.
இல்ல டிரான்ஸ்ஃபார்ம் கிட்ட இருக்கு, கொஞ்சம் தள்ளி வைங்க.
ஆ ஆ இது அழகா இருக்குல்ல?
ம் சூப்பரா இருக்கு.
இந்த வெடி நல்லா இருக்குது. ஏ வெடிக்க.
வீடியோ எடுக்கிறதுக்கு போன் தரலையாப்பா? சூப்பரா இருக்குல்லடி.
வாவ் ஃபிஃப்டி ஷாட்டா? ஃபிஃப்டி தடவை அடிக்குமா? மேலே போய் வெடிக்குமா?
பக்கத்துல வர வரங்க அவளுக்கு ஓவர் இருக்கு.
பக்கத்தில் போகாத போதும். ஏ போங்கம்மா, வெடி வாங்க. ஏ ஏ பிடிங்க பிடிங்க பிடிங்க.
ம்
ஏ வை.
ஓட ஓட வரட்டு.
ஆமா. ஏய் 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 ஏய்
இங்க பாருங்க, இது என்ன சாட்சுடா?
ஏய் அங்க அவ வச்சுட்டா சுதாதுக்கு அங்க ஏ அங்க வரு. டம்மு டிம்முன்னு வெடிக்குதானே பாப்பா. பயம் இதாக கொஞ்சம் தள்ளி வா.
எப்படி வெடிக்குன்னு தெரியல. அதான் மேட்ரு.
வெடிக்குதானே தெரியல. அட்டைப்பட்டி புசு புசு மேலே போ.
மேலையா
மேலே நம்ம வெடிக்குதாப்போ. இங்க இருங்க. சூப்பர் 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 சாட்டு மொத்தம்
யாருக்கா கவலைப்படல, நான் கவலைப்பட மாட்டேன்.
மேலே. ஏ
அங்க பாரு, இங்க பாரு.
தங்க பிள்ளைங்க பூமா star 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 அங்க பாருங்க, ஸ்டார் பாருமா, ஸ்டார் ஸ்டார் பத்து ஸ்டார்மா அங்க பாரு.
சூப்பர்ப்பா, Super super. சும்மா சும்மா அழாத, அதுக்கு அழாத பாரு நீ.
ஸ்டார் அழ வைக்காது, அது அதுக்கு பய பிடிக்க மாட்டேங்குது. ஆ சூப்பராக இருக்குல்ல அது. இந்த மாதிரி வெடிலாம் இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஏய்
பிடிக்கட்டு பிடிக்கட்டு பிடிக்கட்டு, ஒண்ணும் செய்யாது. என்ன பிடிக்காது.
அது அதில் கம்மி மத்தாப்பு செட் ஆகலை.
ஆ வெடிக்காது. இந்த அடுத்து பா. அது ஒண்ணும் இல்லை, நீ வைய அவ்வளோ வைக்கிறது பெரிய பிரச்சனையா? நந்தி வந்தா நந்தி வந்தா. தம்பி கொடுங்கப்பா, அவன் முதல்ல வைக்கானா.
கையால் வெடி போடுறாங்கப்பா. ஆம். வெடி வெடிக்க வைக்கா. ஏய் இது என்ன பேபி மாடுத்ரி பேபி, இது என்னதுல?
பட்டர்ஃப்ளை.
ஏய் இது என்னது?
அரியா போச்சே.
இது என்ன புகையா? இல்ல புகை இல்லையோ? ஓ வாவ் வாவ் சூப்பர்.
பட்டர்ஃப்ளை யாருடா வச்சு விட்டது?
அங்க போயிருச்சு.
நேரா போச்சுன்னா நல்லா இருந்திருக்கும்.
யார் வீட்டுக்குள்ள போயிருக்கோம். ஐயோ
ஒண்ணு கடத்து உள்ள போகுது, ஒண்ணு கால் உடைய போகுது.
அதான் அண்ணா ஒவ்வொன்றும் அதிருதப்போ. டாம் டாம் நானும் போலீஸ்.
அர்ஜுன் தொடிக்காந்தா ஓடிடுவான்.
ஆமா ஏன் கேமரா இருக்காமே போத்தல. வெடியாச்சா வெடியாச்சான்னுட்டு.
போயிடுச்சு.
தலை.
ஓ இவ வேற பிகினி வேடி இங்க வைப்பா பச்சு நடப்பா.
என்னப்பா என்னப்பா
பேபி நந்திகா விலாக் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. இங்கே பாருங்க, இதுதான் நவீன், இதுதான் பேபி, இது நந்திகா, அது பெரிய அக்கா, அது பெரிய அத்தா, அது இன்னொன்று அண்ணா, இது பெரிய அண்ணா, அண்ணி அக்கா. முப்பதா முப்பது சாட்டு போய் வெடி.
நீங்க ஒண்ணு
லாஸ்ட் ஃபைனல்.
பத்தி ஆமா பத்தி.
இதோட வெடி முடிந்து விட்டது.
பத்தி வேணும்.
இங்கே பாருங்க, ஐம்பது ஸ்டார்ட் வெடிக்க போகுதுங்க. இங்கே பாருங்க,
நான் வச்சிடுறேன். அத்தை அத்தை
வெடித்து விட்டார்கள், வச்சு விட்டார்கள். இங்கே பாருங்க, வெடி வந்து ஐம்பது ஸ்டார்ட்டா. டாம் டாம்.
அங்க வச்சிரு. வைக்காத, எங்க வச்ச? அங்க தானே வைக்கணும். வச்சுட்டேன். கூட மட்டும் போத, நான் வச்சு வச்சுக்கிறேன்.
வா, உங்க பேர் சூப்பரா இருக்கு பாருங்க. ஆமா, அங்க போய் வெடிக்குது. ஓ இங்க பாருங்க. வா.